சோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 2 BHKல வடக்கு பார்த்த ஒரு அருமையான வீடு பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம பாக்குற இந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாவூர் சத்திரத்துல தான் இருக்குங்க. அதுவும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 500 மீட்டர்ல இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த வீட்ல இருந்து ஃபியூ மினிட்ஸ்ல போகலாம். வெளியூருக்கு போறதுக்கு, பஸ் ட்ரெயின்ல போறதுக்கு இந்த வீட்டுல இருந்து கொஞ்ச தூரம் போனாலே போதும். அழகான வீடு, அதுவும் உங்களோட பட்ஜெட்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 2 BHKல முக்கியமா வடக்கு பார்த்த வீடுன்னு எல்லாமே பெர்ஃபெக்ட்டா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க.
இந்த வீடோட பிரைஸ் 32 லட்சம் கோட் பண்றாங்க. பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ ரேட்டுல கம்மி பண்ணி உங்க வீட்டு கீய வாங்கிக்கலாம். முன்னாடி அவங்க சொன்ன மாதிரி இந்த வீடு வடக்கு பார்த்து அமைச்சு கொடுத்திருக்காங்க. ப்ராப்பரா ஃபினிஷ் பண்ணி சேலுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. மொத்தம் 3 சென்ட்ல 850 ஸ்கொயர் ஃபீட்ல டோட்டலா ஃபினிஷ் பண்ணி பெர்ஃபெக்ட்டா இருக்கு. தண்ணிக்கு போர் போட்டிருக்காங்க. 250 அடியில வாட்டர் லெவல் இருக்கு. பக்கத்துல நிறைய வீடுகள் இருக்கு. சோ சேஃப் அண்ட் செக்யூரான வீடு.
இந்த அழகா இருக்கிற மாதிரி நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். அதுதான் நம்ம சேனலோட பர்பஸ். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you.